இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருப்பாவை, திருவெம்பாவை, அதோட ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி சிறப்பித்து ஞானியார் சுவாமிகள் இருபத்தி நான்காவது மடாதிபதியான ஞானியார் சுவாமிகள் சிறந்த தமிழறிஞர், சிறந்த மிகச்சிறந்த துறவி, ஆன்மீகவாதி, துறவி, தமிழ் பேச்சா பற்றாளர், ஞானி, மிகச்சிறந்த ஞானி. அவர் பாடிய பாடல்கள் இதெல்லாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருபத்தி ரெண்டாவது பாடல் பார்க்கலாம் திருப்பாவையில். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். பெரிய பெரிய அரசர்கள்லாம் ஆணவம், அகங்காரம், திமிரு எல்லாம் அடங்கி நம்ம பெரிய மன்னன் அப்படின்ற நிலையிலிருந்து இறங்கி உன்னோட கட்டில்கிட்ட கூட்டமாக வந்து காத்துட்ருக்கிற மாதிரி நாங்களும் எங்களோட எல்லா மலங்களையும் விட்டுட்டு உன்கிட்ட வந்து அடைஞ்சிருக்கிறோம். உங்கள் உன்னோட கட்டில் காலுக்கிட்ட காத்துக்கிட்டுருக்குறோம். அப்படியே லேசாக விரிஞ்சிக்கிட்டே இருக்கிற தாமரைப்பூ மாதிரி உன்னோட திருவிழி பார்வை, ஒரு தாமரை பெட்டல், ஒரு இதழ் தாமரை இதழை எடுத்து அப்படி வச்சு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கண்ணோட தோற்றம் தெரியும். அப்படி விரிஞ்ச தாமரை பூ போன்ற உன்னுடைய கருணை திருவிழி பார்வை எங்கள் மேலே படக்கூடாதா? சூரியனும் சந்திரனும் ஒருங்கே உதயமாவது எங்கேயானோ சாத்தியமா? இல்லவே இல்லை. சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் உதயம் ஆகாது. ஆனால் இங்கே எப்படி சொல்கிறாங்க பாருங்க, சந்திரனும் சூரியனும் ஒருங்கே உதயமாவது போன்ற உன்னுடைய கண்களால் எங்களை ஒரு தடவை பார்த்துட்டீன்னா எங்களோட வினைகள்லாம் போயிடும். அது எப்படி சூரியனும் சந்திரனும் இந்த இறைவனோட கண்ணில் மட்டும் அப்படின்னா, எதிரிகளுக்கு அது சூரியனோட கண், அதாவது அசுரர்களுக்கு இறைவனை அடிபணியாமல் மர அதாவது வன்மையான மனம் கொண்டவர்களுக்கு அது சூரிய கதிர் போல் சுடும். பக்தர்களுக்கு நிலவின் குளிர்ச்சியான குளுமையை தரக்கூடிய ரெண்டும் ஒரே நேரத்தில் திருமாலுடைய கண்களில், கண்ணனோட கண்களில் இருக்குது அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பாடக்கூடிய அந்த நுட்பம் வெகு சிறப்பு. ஒரே நேரத்தில் ரெண்டும் அந்த கண்களில் வரும். இறைவனால் அது முடியும், சாத்தியம். அது மாதிரி இந்த பாடல் வெகு சிறப்பான பாடல். அடுத்தது நம்ம திருவெம்பாவையில் மாணிக்க வாசக பெருந்தகை பாடக்கூடிய இரண்டாவது திருப்பள்ளி எழுச்சி பாடல் பார்க்கலாம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக்கடிமலர் மலர மற்றங்கண்ணலங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே. இந்த எட்டு திசைகளுக்கும் அதிபதிகள் இருக்காங்க. கிழக்குன்னா இந்திரன், அதாவது மேற்குன்னா இந்த வருணன், தெற்குன்னா யமதர்மன், வடக்குன்னா அதாவது கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு, தென்கிழக்கு வடகிழக்கு, தென்மேற்கு வடமேற்கு, இப்படி அந்த கார்னரும் நான்கு திசையாக எட்டு திசைகளுக்கும் எட்டு அதிபதிகள் இருக்காங்க. இப்போது தென்மேற்குன்னா குபேர திசை, தென்க அதாவது வடகிழக்கு அப்படின்னா ஈசான்யம். அப்படி இது வந்து சாதாரண மக்களுக்கே இது ரொம்ப தெரியும். மேற்கு திசையில் வடக்கு திசை இணையிற இடம் அந்த கார்னர், அது வாயு மூலை. சர்வசாதாரணமாக சொல்லுவாங்க, இது அக்னி மூலை, இங்கே என்ன வைக்கணும், இது வாயு மூலை, இது குபேர மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் எட்டு திசைகளுக்கும் எட்டு அதிபதிகள் இருக்காங்க. இதில் கிழக்கு இந்திரனுடையது. அந்த அருணன், அருணன்னா அதாவது சூரியனுக்கு தேர் ஓட்டிகிட்டு வரக்கூடிய தேரோட்டி. அவன் ஏழு குதிரை போட்டின தேரை ஓட்டிகிட்டு வர்றான் அருணன். சூரியோதயத்துக்கு முன்னாடி இருக்கிற நேரம் அதை அவன் தேர் ஓட்டுறான். தேர் சக்கரம் இப்படி இருக்குது, தேர் இப்படி இருக்குது, குதிரை இப்படி இருக்குது, அதெல்லாம் இல்லை. உண்மை இயற்கை கதிரவனுடைய வரவு, கதிரவனுடைய அந்த ஒளி, அதுதான் நிறப்பிரிகையில் ஏழு வண்ணங்களாக பிரிஞ்சு வருது. அதை வச்சு தான் இவங்க இப்படி சொல்கிறாங்க, ஏழு குதிரைகள் பூட்டி வர்ற தேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆரம்பிக்கிற போது இருக்கிற நிறம் அருணன், இன்னும் மேலே சிவந்து வர்றப்போ அது கதிரவன். அதாவது முதல்ல ஒரு மாதிரி மிக மென்மையான ஒரு செந்நிறம் கலந்துருக்கும், அப்புறம் லேசாக பொன்னிறமாகும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளுக்கும். அதுபோல் அருணன் இந்திரனோட திசைக்கு வந்துட்டான், தென் தன்னோட தேரை ஓட்டிகிட்டு வந்துட்டான். இப்போ அருணன் வர ஆரம்பித்த உடனே இருள் பயந்துக்கிட்டு போக ஆரம்பிச்சிடும், சூரிய வெளி ஒளி வர ஆரம்பிச்சிடும். அப்போது இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலர் திருமுகத்தின், உன்னோட மலர் போன்ற அந்த திருமுகத்தில் கருணையின் சூரியன். அங்கே இந்திரனோட திசையில் இந்த சூரியன் வர்றாரு, உன்னுடைய மலர் திருமுகத்தில் கருணையாகிய சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலருது. இந்த கண்கள் மலர்ச்சியாக இருக்குது, கருணை வர்றதுனால கண்கள் மலருது. அந்த கண்கள் கிட்ட அது வந்து தாமரை இதழ்னு நினச்சிட்டு அங்கே என்ன பண்ணுதான், இந்த தேன் எடுக்கிறதுக்கு வண்டுகள் தேனை எடுக்கிறதுக்கு முன்னாடி ரீங்காரம் பண்ணி அப்புறம்தான் போய் மலரில் உட்காரும் இல்லையா? அது போல் உன்னுடைய இந்த நயன கடிமலர் மலர்றப்போ நாங்கள்லாம் அந்த தேனீக்கள் மாதிரி உன்னுடைய கருணையாகிய தேனை பருகிறதுக்காக நாங்கள் இங்கே வந்து உட்காந்து கிடக்கிறோம். தேனீக்கள் போல, தேனீக்கள் தேனுக்காக மலரை சுற்றுவது போல உன்னுடைய அந்த அழகான கருணை நிறைந்த அந்த கண் பார்வை நம்ம மேலே படாதா அப்படின்னு நாங்கள் வந்து இங்கே காத்து கிடக்கிறோம். திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, நீ எதுக்கு வர்ற தெரியுமா? இப்போது அருள் நிதி தர வரும் ஆனந்த மலை. மலை பெருசு, அந்த மலை ஆனந்த மலையாக இருந்தால் எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெரிய விஷயம். ஆனந்தம் நமக்கெல்லாம் எல்லாருக்கும் வேணும். எல்லா விஷயத்துலையும் சந்தோஷத்தை தேடி, மகிழ்ச்சியை தேடி, இன்பத்தை தேடி தான் நம்ம பயணமே அமையுது. ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் இன்பத்தை தேடி நம்மால் செய்யப்படுகின்றது. எல்லாமே சிற்றின்பம். ஆனால் இப்போ இறைவன் மலையளவுக்கு, அது ஆனந்த மலை, சின்ன இன்பம் இல்லை, ஆனந்த மலை. இப்போ அது நமக்கு என்ன தருது? அந்த ஆனந்த மலை வந்து என்ன தர்றாருன்னா அருளாகிய நிதியை தர வரும். நாம் போய் எடுத்துக்க முடியாது, இறைவனே கொடுத்தால்தான் அருள் கிடைக்கும்.
காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரு. அதே மாதிரி அவரே கொடுத்தாதான் திருவருள் கிடைக்கும். அதனால் அந்த அருள் நிதியை தர வரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் மாணிக்கவாசக பெருந்தகை பாடியிருக்கிற சிறப்பு ரொம்ப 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 நல்ல சிறப்பான பாடல். தினம் தினம் இதை காலையில் பாராயணம் பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம அடுத்தது ஞானியார் சுவாமிகள் ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி பாடிய பாடலில் கொஞ்சம் ஒரு பகுதி பார்க்க போகிறோம். அது முந்தின பதிவில் சொன்னதுலேருந்து சில வரிகளை சேர்த்து சொல்கிறேன். இந்த அறம் பொருள் இன்பம் அமல வீடென்ன நான்கென அறைவர் ஞானம் சேர் பெரியோர் அந்நலம் நான்கில் அழிவில் வீடே மேலாக்கொள்வது விவேகிகள் கடமை. அந்த நல்வீடும் அமல ஞானம் கொடே பெறுதல் வேண்டும். அந்த வீடு தான் நாலுல அறம்பொருள் இன்பம் வீடு நாலுல வீடு தான் முக்கியன்றது விவேகிகளோட கடமை. அந்த நாளில் அந்த அமல ஞானம் கொண்டு தான் நான் அந்த வீடு பேருன்றது ஞானத்தை கொண்டு தான் அடைய முடியும். அது வந்து பேதமையை அகற்றும். ஞானமும் இடையில் மான் அமர் கையன், மான் மழு, இறைவன் சிவபெருமான் கையில் மான் இருக்கும் மழு இருக்கும் அப்படின்னு தெரியும்ல. அதான் நம்ம முந்தின க பதிவில் பார்த்தோமே, அந்த தாருகவனத்து ரிஷிகள் அவங்க அனுப்புகிற பொருள் அதெல்லாம். அந்த மான் கையில் எடுத்து வச்சுக்கிட்டாரு, மழு எடுத்து கையில் பிடிச்சிக்கிட்டாரு. அந்த மான் மழு ஏந்திய சிவபெருமான் கங்கை அரவு கலந்து வாழ் சடையோன், தன்னுடைய சடைமுடியில் கங்கையை வச்சிருக்கிறாரு. பாம்பு தான் இப்போ அவங்க அனுப்பிச்ச பாம்பை எடுத்து வச்சுக்கிட்டாரு. கங்கை அரவு கலந்து வாழ் சடையோன், அட் மேலே வந்து பாம்பு இருக்குது, சடையில் கங்கை இருக்குது. கங்கைக்கு சடையை வச்சுருக்கார் பாருங்க. நீர் மேலேருந்து கீழே இறங்கக்கூடியது, அந்த சடையும் மேலேருந்து கீழே இறங்கக்கூடியது. மற்ற இடத்துல வைக்காமல் கங்கையை அங்கே வச்சிருக்கார் பாருங்க. நீரோட குணம் மேலேருந்து அது இருக்கிற இடத்துலேருந்து கீழ் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது மாதிரி கங்கையை சடையில் வச்சிருக்கிறதுலையும் ஒரு நுட்பம் இருக்குது. அடியவர்க்காக அருளில் யமனை உதைத்து தன்னை உற்றவரடையும் நலமது தெரித்த நாதன். இறைவன் காலனை காலால் உதைத்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மார்க்கண்டேயர் தன்னை வந்து அதாவது அவருடைய காலம் முடியுது அப்படின்னு தாய் தந்தை ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ மார்க்கண்டேயர் சிவபெருமான சிவலிங்கத்தை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே சிவபெருமானை கட்டி பிடிச்சிட்டு தன்னை மறந்த நிலையில் இருக்கிறாரு. அப்போ யமன் அந்த கரெக்டான டைம்க்கு, அவர் காலம் தவறாதவர், எந்த பாகுபாடும் இல்லாதவர், தன்னுடைய கணக்குப்படி வந்து பிடிக்கிறதுக்கு வராரு. பாசக்கயிறை வீசுகிறாரு. பாசக்கயிறு யாருக்கு பொருந்தும்னா பாசத்தை விடாதவங்களுக்கு தான் பாசத்தை கயிறாக பயன்படுத்த முடியும் யமன். இப்போ இவர் சிவலிங்கத்தோட துணையில், சிவபெருமானுடைய துணையோடு இருக்கார். இப்போ பாசம் சிவன்கிட்ட செல்லுமா? பாசம், காமம், ஆசை அதெல்லாம் செல்லுமா? செல்லாது. அப்போ என்ன பண்ணுறார் பரமசிவன்? காலனை காலால் உதைக்கிறார். அந்த கால்னா காற்று, அது நுட்பம். காலனை காலால் உதைக்கிறாரு. அப்படி அதை வந்து இந்த கதையில் ஒரு சொல்லி காமிக்கிறார். சிவனுடைய ஒரு திருவிளையாடலை சொல்கிறார். கங்கை அரவு கல கலந்து வாழ் சடையோன் அடியவர்க்காக அருளில் யமனை உதைத்து தன்னை உற்றவரடையும் நலமது தெரித்த நாதன் குருவாய் வந்து உணர்த்திடி நன்றி வன்றி வந்திடுமோதான். இறைவன் குருவாக வந்து உணர்த்தினாலன்றி ஞானம் வராது. ஏனைய சிறுவளன் எல்லாம் எய்தி பிறந்து இறந்து அயரும் பெற்றியர் அடியேம் ஞானம் கொண்டே நணுகும் சிவபதம் பக்குவர்க்கேற்ப பயன் துய்த்திடுவான் அப்பரன் இந்த அவனியர் புகழும் தமிழ் இளந்தென்றல் தக்க தரளம் சந்தனம் இவற்றின் பிறப்பிடமாகும். பாண்டிய நாட்டில் ஈண்டிய நல்லோர் கூடி ஏத்தும் குறைவில் ரெட்டியப்பட்டி நகரில் பகர் வேளாண் குளம் வேளாண் குலம் விளங்க பிறந்த வீரபத்திரர் ஆவுடை மங்கையர் ஆற்றிய தவத்தால் ஞாலம் துதிசை நள வருடத்தில் திரட்டு மழை பொழி புரட்டாசியினில் இரண்டாம் தேதி ரேவதி செவ்வாய் மாண்பு மிக்க மகர லக்கினத்தில் ஞானிகள் ஏத்த நான்மறை துதிக்க மாதவர் வழுத்த மன்னவர் பழித்த புலவர் புகழ பொறுவரு மற்றையோர் துதிக்க தோன்றிய துணையில் செம்மை அறிந்து துதிக்கும் ஆற்றல் இல்லேம். எளியரேம் வினைகள் இல்லாது அகல கடைக்கண் செய்க கருணை வாரிதியே. ரெட்டியப்பட்டி சுவாமிகளை ஞானியார் சுவாமிகள் எப்படி பாராட்டி, அதாவது அந்த சிறப்புப்படுத்தி மாணிக்கவாசக பெருந்தகை சிவபெருமானை எப்படி வணங்குறாரோ அதே முறையில் சொல்கிறாரு. ஆனால் ஒரு சாதாரணமாக ரெட்டியப்பட்டி நகர், அது வந்து வேளாண் குளம், அந்த வீரபத்திரர் ஆவுடை மங்கையார் அவங்க செய்த புண்ணிய பலனாக ஞாலம் துதிசெய் நள வருடத்தில் திரட்டு மழை பொழி புரட்டாசி, நள வருஷம் புரட்டாசியில் இரண்டாம் தேதி ரேவதி செவ்வாய் மாண்புமிக்க மகர லக்னத்தில் இப்போ அவர் பூமிக்கு வரார், அவதாரம் பண்ணுறார். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஞானிகள் ஏத்த நான் மறை துதிக்க, வேதங்கள்லாம் துதிக்குது, ஞானிகள்லாம் ஏற்றுறாங்க, பாராட்டுறாங்க, ப பாடி பரவுறாங்க. மாதவர் வழுத்த மன்னவர் பழிச்ச புலவர் புகழ பொறுவரு மற்றையோர் துதிக்க தோன்றிய துணையில் செம்மை அறிந்து துதிக்கும் ஆற்றல் இல்லோம். இப்பேற்பட்ட அவதார புருஷனாக பூமிக்கு வந்த சர்க்குருவை அறிந்து துதிக்கும் ஆற்றல் இல்லேன்றார். இறைவனுடைய அத்தனை பெருமைகளையும் கீர்த்தியையும் அறிந்து துதிக்கக்கூடிய ஆற்றல் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறார். எளியரேம் வினைகள் இல்லாத அகல, எளியர்களாகிய எங்களோட வினைகள் இல்லாத அகல கடைக்கண் செய்க கருணை வாரிதியே அப்படின்னு சொல்கிறார். அந்த பிறந்த நாடு எப்படிப்பட்ட நாடுன்னா, அவனியர் புகழும் தமிழ் இளந்தென்றல் தக்க தரளம் சந்தனம் இவற்றின் பிறப்பிடமாகும் பாண்டிய நாட்டில் ஈண்டிய நல்லோர் கூடி ஏத்தும் புரைவில் ரெட்டியப்பட்டி நகர். பாண்டிய நாடு, பாண்டிய நாட்டோட சிறப்பு அந்த பாண்டிய நாட்டை சேர்ந்த ஒரு ஊராகிய ரெட்டியப்பட்டி. ரெட்டியப்பட்டியின் சிறப்பு அங்கே அவரோட அம்மாவாக அப்பாவாக இருக்கிறவங்க, அவருடைய குலம் வேளாண் கு குலம், அவர் பிறந்த வருஷம் மாதம் தேதி நட்சத்திரம் லக்னம் எல்லாத்தையும் சொல்லி அழகாக உன்னுடைய பெருமைகளை அறிஞ்சு வணங்குறதுக்கு ஆற்றல் இல்லே, எங்களுக்கு ஆற்றல் கிடையாது. எளியரேம் வினைகள் இல்லாத அகல, எளியர்களாகிய எங்களுடைய வினைகள் இல்லாத அகல கடைக்கண் செய்க கருணை வாரிதியே அப்படின்னு சொல்கிறார். நாம் இங்கே நிறுத்துவோம். அடுத்தது அடுத்த பதிவில் தொடர்வோம். ஞானியார் சுவாமிகள் அவரை வச்சு பாடியிருக்காருன்னு மட்டும் நம்ம தப்பாக எடுத்துக்கக்கூடாது. நாம் எல்லோரும் சுவாமிகளை இப்படி பாடி பரவி வணங்கி தொழுது துதித்து ஏற்றி அவருடைய அருளை பெறணும் அப்படின்றதுக்காக ஞானியார் சுவாமிகள் நமக்காக பாடி கொடுத்த பாடல் மிகச்சிறந்த பாடல்.
அப்படின்னு சொல்லி இதை தினமும் பாடுறவங்களுக்கு அதோட பலன் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அடியார் பெருமக்கள் அனைவருடைய திருவடி வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். ஞானியார் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இவ்வளவு சிறப்பிச்சு சுவாமிகளை பாடி இருக்கிறத கேட்குறப்போ என்ன சொல்கிறதுன்னே எனக்கு வார்த்தைகள் வரல. அந்த அளவுக்கு இறைவனுடைய திருவருள் நமக்கு பாட பாட கிடைக்கும், படிக்க படிக்க கிடைக்கும். பாடவும் முடியல படிக்கவும் முடியலன்னா அட்லீஸ்ட் கேட்க கேட்க நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஏன்னா எப்பவுமே ஞானிகளோட வார்த்தைகள்லாம் மறைகள், வேதங்கள். அவங்க சொல்கிற ஒவ்வொரு சொல்லும் பலிக்கும். அதனால் இதை தினமும் கேளுங்க, இந்த சிறப்புகளை தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே. அவரோடு இணங்கி இருக்கிறது தான் அருட்சட்ட நெறி. வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல விஷயந்தான் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். இதுவரை பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.